வணக்கம், அரசகுமார். அந்த வன்னி அரசு போட்டிருக்க அந்த பதிவில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நந்தன் பட வெளியீட்டு விழா பாராட்டு விழாவில் அண்ணன் சீமான் அவரோடு இணைந்து பாண்டே அவர்களும் இணைந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்காரு. கலந்துக்கிட்டு அதை வந்து பாண்டே வந்து சொல்கிறாராம், பெரியாரை பற்றி பேசுகிறதும் அந்த மது ஒழிப்பு பற்றி பேசுகிறதும் அதை பேசும்பொழுது சீமான் அவர்கள் ரசிக்கிறாரு, சிரிக்கிறாரு, புன்னகையோடு வரவேற்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, ஆமாம், ரசிக்கிறாரு தான். அந்த பதிவுக்கு அப்புறம் போகிறேன். முதல்ல நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் அண்ணன் திருமாவளவனுடைய பிறந்தநாள் விழாவில் ஒரு தெலுங்கு பெண்ணாக இருக்கக்கூடிய ஸ்னேகான்றவங்களை வச்சு திருமாவளவன் அவர்களை புகழ்ந்து பேச வேண்டிய அந்த மேடை எங்கள் அண்ணன் சீமானையும் ஐயா ராமதாஸையும் விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதை ரசித்தார் உங்கள் அண்ணன் திருமாவளவன். சரி, ரசித்தாரா? அது நீங்கள் சரின்னாக்கா இதுவும் சரிதான். நீங்கள் அது தவறுனாக்கா இது தவறு. இது தவறு கூட இல்லை. அவர் என்ன சொன்னார்? மது ஒழிப்பு மாநாடு திமுகவும் கூப்பிட்டுருக்கீங்க, சரி நடந்தால் சந்தோஷம், மறுநாள் மூடிட்டா சந்தோஷம்னு சொன்னார். அவ்வளோதானே, மூடிட்டா சந்தோஷம் தானே. எல்லோரும் நாங்கள் தான் வர இருக்கிறோம். திமுக செய்யுமா? உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா திமுக செய்யிட்டு? உங்களுடைய கட்சி கொடி கம்பங்கள்லாம் காணாமல் போயிருக்குது. அதுக்கு நீங்கள் என்ன எதிர்வினை ஆற்ற போகிறீங்கன்னு தெரில. யார் மீது நீங்கள் புகார் செய்ய போகிறீங்க தெரில. ஏன்னா களவாடப்பட்டிருக்கு. இது வந்து எடுத்துகிட்டு போகல, களவாடப்பட்டிருக்கு. அது யாருன்றது நீங்கள் தான், உங்ககிட்ட நான் விட்டுறேன். ஏன்னா நீங்கள் அப்பப்போ எங்கள் அண்ணன் சீமானை பற்றி தரக்குறைவாக விமர்சனம் பண்ணுறீங்க. உங்கள் அதாவது ஒரு ஒரு கட்டத்தை தாண்டி நீங்கள் போயிட்டுருக்கீங்க. இது உங்களுக்கு நல்லது இல்லை, பார்த்து நடந்துங்க. நான் எச்சரிக்கிறேன். நீங்கள் ரொம்ப கண்ணியத்தை குறைவாக பேசிட்டுருக்கீங்க. எங்கள் அண்ணன் சீமான் உத்தரவுக்காக நான் அமைதி காக்கிறேன். என்னுடைய வார்த்தைகளை நான் கட்டுப்படுத்துகிறேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய வார்த்தைகள்லாம் வரம்பு மீறி போயிட்டுருக்கு. இது வரம்பு மீறி போயிட்டுருக்குது. ஒரு ஒரு அளவு தான், ஒரு கட்டம் தான். உங்களால் வந்து அந்த கருத்துக்கு அதாவது தர்க்கம் பண்ணுங்க, தர்க்கம் பண்ணுங்க. இல்லை பெரியார் மண்ணு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, சாதிய ஒழிப்பு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துலலாம் சாதி ஒழிப்பு பண்ணியிருக்கீங்க? வேங்க வயலில் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்களா? அதுக்கு தீர்வு காணிட்டீங்களா? யாருன்றதை நீங்கள் வந்து கைது செய்து கொண்டு போயிட்டீங்களா? அது உங்களை வந்து சிறையில் அடைச்சிட்டிங்களா? இல்லை அங்கே வந்து திரௌபதி அம்மன் கோயில் மூடி இருக்குது, அந்த கோயில் திறக்கிறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிட்டீங்களா? அதெல்லாம் செய்துட்டு அதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பெரியார் மண்ணுன்னு சொல்லிக்கிட்டா சந்தோஷம். இவன் ஏயா திருவண்ணாமலையில் ஒரு சம்பவம் நடந்ததுயா, ஒரு பிணம், அந்த பிணத்தை எடுத்துகிட்டு போகிறதுக்கு அங்கே இன்னொரு பிரிவு வந்து அந்த பிணத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஒரு வன்முறை கலவரத்துக்கு ஒரு அளவுக்கு அவங்க வந்து அங்கே தடை செய்து நிற்கிறாங்க. அதுக்கு மிகப்பெரிய அளவுக்கு காவல்துறையிலும் அங்கே நிப்பாட்டி வச்சிருக்குது. காவல்துறையும் மீறி அந்த எதிர்ப்பு நடக்குது. எது உங்கள் திராவிட ஆட்சியில் தான், நீங்கள் சொல்கிற பெரியார் மண்ணில் தான் இவ்வளோ பெரிய சாதிய வன்முறை நடக்குது. இது சாதிய ஆணவமா இல்லை வேற என்ன? அது யாருடைய ஆட்சியில் நடக்குது? உங்கள் ஆட்சியில். தமிழ்நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு சாதிய வன்மம் இருக்குது அப்படின்னா அதுக்கு யார் காரணம்? உங்கள் திராவிடம் தான். நீங்கள் தமிழர்களை பிரித்தாடுறீங்க. தமிழர்களுக்குள்ள அந்த சாதிய வன்மம் இருக்கணும், சாதிய வெறி இருக்கணும், அவங்கள இப்பவுமே பிரித்தாள வைக்கணும், அப்போ தான் நாம் வந்து சுகபாவமாக வாழலான்றது தான் உங்களுடைய எண்ணம். உனக்கும் தான் சொல்கிறேன், நீ வந்து அரசியல் பண்ணுற, எப்படிப்பட்ட அரசியல் பண்ணுறன்னா தமிழுக்குள்ளேயே சண்டை முட்டி விட்டு நீ குளிர் காய்ந்துட்டு இருக்க. இதுக்கெல்லாம் நீ முதல்ல குரல் கொடுறா, இதுக்கெல்லாம் நீ முதல்ல குரல் கொடு, பேச பார்க்கலாம். எல்லாத்துக்கும் நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கிற, எவன் எது பண்ணாலும் நாம் தமிழர் கட்சி தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதா? நாங்கள் எதிர்கட்சியா ஆளுங்கட்சியா எதுவும் செய்யலாம் அப்படின்னு சொல்றதுக்கு நீங்கன்னா நான் கேட்டுறீங்க. உங்க திராவிட திமுக என்னடா பண்ணுது? துணை முதலமைச்சருக்கு அப்படி கொண்டாட்டம் பண்ணீங்க, அவ்வளோ பெருசாக கொண்டாடினீங்க, இதுதானா? இதுக்கு தான் நீங்கள் இந்த வேலை பண்ணீங்களா? இந்த ஊழல் பெருச்சாலி செந்தில் பாலாஜியை தியாகி மாதிரி கொண்டாடுறீங்க. அவனா தியாகி? அவரு திருடிட்டு போனவர் தானே. இதெல்லாம் பண்ணுறீங்க, கேட்டால் பெரியார் மண்ணு. அப்புறம் இன்னொருத்தன் பேசுகிறான், மனோஜன்றவன் திருட்டு பைய, எப்போ பாரு குடியார பைய, அவன் வாயில என்னதான் வருமோ தெரில, எப்போ பாரு ஏதாவது ஒரு வளர்ட்டு. ஆனால் சீமானன் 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 பற்றி ஏதாவது ஒன்று பேசிட்டு இருக்கணும், எவனாவது அவரை பற்றி அவன் வன்மத்தோடு வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா குடிக்காரன் அப்படி தான் வாந்தி எடுத்துகிட்டே இருப்பான். குடிச்சிட்டே இருந்தாக்கா பின்ன வேற என்ன வரும்? வாந்தி தான் வரும். ஏடா உன் பதிவில் எதனா ஒரு ஒரு ஆரோக்கியமாக இருக்குதாடா? சரி நான் கேட்குறேன், உனக்கு நந்தன் படத்தை பாராட்டுற எண்ணம் இருக்கா இல்லையா? அந்த படத்துடைய சம்பவங்கள் தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடந்திருக்குதா இல்லையா? அந்த பட்டியலின மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு துரோகம் தான் இழைக்கப்பட்டிருக்கு. அதுக்கு உன்னுடைய எதிர்வினை என்ன? என்னோட திராவிட மண்ணில் இந்த பட்டியலின மக்களுக்கு விடியல் என்ன? அதை பற்றி நீ எதனா பேசுறியா? நீ வந்து சரவணனை வந்து நீ வந்து பண்ணுறது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சீமானனை கூப்பிடாம இருந்தால் நந்தன் படம் சிறப்பாக இருந்திருக்கும். சரவணன் உங்களுடைய திராவிடத்துக்கு கோல வச்சிருப்பாரு அப்படி தானே? உங்களுக்கு திராவிட மண்ணை பற்றி உயர்வாக பேசியிருப்பார் அப்படின்னு நினப்பு உங்களுக்கு. அது எப்படி திராவிட நல் திருநாடுனாக்கா உங்களுக்கு குளிர் காய்ந்துருமா? இது வந்து உங்களுக்கு பெருமையா உங்களுக்கு? சரி, நீ தமிழாக இருந்தாக்கா அது உனக்கு பெருமையாக தெரிஞ்சிருக்காது. நீ தமிழ் இல்லாத ஒருத்தனாக இருப்பதனால தான் உனக்கு திராவிட நல் திருநாடு பெருமையாக இருக்குது. நான் தமிழன், எனக்கு திராவிடன்றது ஒரு தீட்டு. இது தமிழர் நாடு, தமிழர் திருநாடு தான் சொல்லணும். நாங்கள் இந்த திராவிட திருநாடுலாம் எங்கள் மேலே திணிக்கக்கூடாது, அது எங்களுக்கு தீட்டு, தீண்டாம. சீமான் அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டா அது சாதிய வன்மம், சீமானு கலந்துக்கலன்னா அது திராவிட கொள்கை. சரவணன் வந்து திராவிட போராளி, அப்புறமா ராஜமோகன் திராவிட போராளி, இவங்களாம் திராவிட போராளியாக இருப்பாங்க.
இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, திட்டமிட்டு உங்களோட தேவைக்காக இதே இந்த படத்துக்கு அவ்வளோ தூரம் உழைச்சிருக்காரு. சாதிய எதிர்ப்புல அவ்வளோ தீவிரமாக அவர் அந்த படத்துக்காக போராடிருக்காரு. அந்த படத்தை வெளியிடுறதுக்கு யாருன்னு நீங்கள் முன் வந்தீங்களா? உங்கள் திராவிட கொள்கை சார்ந்தவங்க அந்த படத்தை வெளியிடுறதுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து அதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க? தன்னுடைய படத்தை வெளியிடுறதுக்கு வழி இல்லாமல் அந்த பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்களை கூப்பிட்டு வந்து படத்தை காட்டி அதுக்கப்புறம் தான் வெளியிட ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதுக்கும் பாண்டே என்ன சொல்றாரு, என்கிட்ட வசதி இல்லை, இருந்தால் அந்த படத்தை நானே வெளியிட்டிருப்பேன். இந்த பாண்டே சொல்ற குரலை உங்களோட குரலாக இருந்திருக்கணும். நீங்கள் முன்னாடி ஓடி வந்து நாங்கள் இருக்கிறோம், நந்தன் படம் எங்கள் படம், இதை நாங்கள் வெளியிடுறோம் அப்படின்னு நீங்கள் வந்து வெளியிட்டிருக்கணும். அந்த வேலையை நீங்கள் பார்த்தீங்களா? நீங்கள் பார்க்கல. அப்போ நீங்கள் உங்கள் திராவிட கொள்கை தோற்று போச்சுடா, தோற்று போச்சு. உங்களோட சாதிய ஒழிப்பு எதிர்ப்புலாம் வந்து ஒன்றும் ஒரு எல்லாம் மண்ணு தான். நீங்கள் சாதி ஒழிப்புக்கு எந்த விதமான வேலையும் நீங்கள் பண்ணல. சும்மா சாதி ஒழிப்புன்னு சொல்லி தமிழுக்குள்ளேயே சாதிய வன்மத்தை தூண்டி அவனை சாதிய வெறினாவே காட்டணும், இந்த வேலை தான். இப்போ வந்து உங்கள் 2010 வரைக்கும் சீமான் வந்து நேர்மையாக இருந்தார். எப்படி? திராவிட மேடையில் பேசும்போது, பெரியார் மேடையில் பேசும்போது, அம்பேத்கர் மேடையில் பேசும்போது, இடதுசாரி மேடைகளில் பேசும்போது அவர் நேர்மையாக இருந்தார். உங்களை எல்லாம் விட்டு தூக்கி போட்டு ஓரம் கட்டிட்டு தனித்து ஒருத்தன் வந்தான் அப்படின்னு உடனே, எப்பட்றா நீ வந்து தனியாக எங்களை விட்டு போவ அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு அப்படியே அந்த அந்த துடிப்பு இருக்கு பாரு. அதுதான் இதெல்லாம் உங்களை எல்லாம் தூங்க விடாம பண்றேன் பாரு. கேட்டால் நீங்களாம் உங்க கூட இருந்தாங்க நேர்மை தான். நான் சொன்னேன், ஏற்கனவே ஒரு வாட்டி கேட்டிருக்கேன். உங்கள் மேடையில் இருக்கும்போது சீமான், உங்களை விட்டு வெளியே வந்த போகிற சைமான், உங்கள் மேடையில் இருக்கும்போது சாதி எதிர்ப்பு போராளி, உங்களை விட்டு வந்ததுக்கப்புறம் சாதிய வெறியன், உங்களோட மேடையில் இருக்கும்போது பெரியாரவாதி, உங்கள் மேடையை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பெரியார் எதிர்ப்பாளி. உங்களை விட ஈவேராவோட கொள்கையை மிகச்சிறப்பாக ஆக சிறந்த முறையில் எல்லா மேடையிலையும் உங்களை கூட நீங்களாம் ஒன்றுமே பண்ணல, அந்த அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் விட்டு கொடுக்காம ஈவேரோட கொள்கையை தூக்கி சுமந்துட்டு இருக்கிற ஒரே ஒரு ஆள் யாருன்னா நீங்களாம் கிடையாது, எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். எங்களுக்கு ஈவேரா மேலே நிறைய முரண்பாடு இருக்குது, ஆனால் எங்கள் அண்ணனுக்காக நாங்கள் அதை தள்ளி வைக்கிறோம். ஆனால் அவர் மட்டும்தான் விட்டு கொடுக்காம, ஈவேராவை விட்டு கொடுக்காம இன்னைக்கு வரைக்கும் உங்கள் பாஷையில் சொன்னால் முட்டு கொடுக்குறாருன்னு வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு தூக்கி சுமக்கிறாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? உண்மையிலே ஈவேராவை தூக்கி போட்டு நசுக்கிற ஆள் நீங்கள் தான். நீங்கள் தான் ஈவேராவை போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, நாங்கள் கூட இல்லை. அந்த வேலையை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த திராவிட கொள்கை எப்படின்னு கேட்டோன்னா, எவெல்லாம் வந்து தமிழ் தமிழர் அப்படின்னு வந்துட்டானோ அவன்லாம் சாதி வெறியன். எவெல்லாம் திராவிடம் சொல்கிறானோ அவன்லாம் வந்து ஆகச்சிறந்த போராளி. இடதுசாரி கொள்கையா எங்களோட வந்துரு, தனியாக போயிடாத. திராவிட கொள்கையா எங்களோட வந்துரு. இப்போ விஜய் கூட நாளைக்கு அப்படிதான் காட்டுவாங்க. விஜய் எப்படி சொல்லுவாங்கன்னா, விஜய் எங்களோட நீ வந்து பேசுனா நீ வந்து பொழைச்சிப்ப, இல்லைனா உன்னை நாங்கள் தூங்க விட மாட்டோம். அதெல்லாம் விஜய் பார்த்து பார்ப்பல. நீங்கள் அப்படிதான் உங்களோட இருக்கும்போது கும்மி தட்டினாக்கா அப்படின்னாக்கா இவன் நல்லவர்ப்பா, அவர் நல்லா ஆகச்சிறந்த பேசுகிறாருப்பா, சிறந்த பேச்சாளர்ப்பா. உங்களை விட்டு வெளியே இருந்தா குடிகார சீமான் எப்படி பேசுறாரு பாருங்க, சாதி உமிழ்கிறாரு, இப்படிலாம் நீங்கள் பேசுவீங்க. இப்போ நான் பேசுறத கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க தெரியுமா? அதை அப்படியே துண்டிச்சு துண்டிச்சு காணொலியாக போடுவீங்க. இப்படி பேசுறாரு பாருங்க, அப்படி பேசுறாரு. உங்கள் வேலையை அப்படி தான்டா, தற்கூரி பசங்க நீங்கள் தான்டா. இன்னொருத்தன் போடுறான் பார்த்தீங்களா, ராஜ்மோகன் அந்த மேடையில் தமிழ் தேசியத்தை எப்படி வந்து அவர் அதை அப்படியே இது பண்ணி வீழ்த்திட்டார் பார்த்தீங்களா, இடதுசாரி கொள்கைன்னு சொல்லி. அதுக்கு சீமான் வந்து அந்த மேடையில் அவரால் பேசவே முடியல. அடுத்த கட்டம் பேசினார் தம்பி, டேய் உன்னதான்டா முட்டி போட்ட மைனர், அதெல்லாம் முழுசா போடு. எங்கள் அண்ணன் அதுக்கப்புறம் பேசினார் பாரு, செம்ம அருமையான பேச்சு. தமிழ் தேசிய கொள்கை என்னன்னா, நாங்கள் எப்போ இடதுசாரி கொள்கைக்கு முன்னாடி எங்களோட சித்தாந்தங்கள் என்ன அப்படின்றதெல்லாம் எங்கள் அண்ணன் பேசினார். முழு காணொலியை போட்டுட்டு அப்புறம் நீ சொல்லு. ராஜ்மோகனுடைய பேச்சு சீமானோட பேச்சும் ஒரே மாதிரி தான் இருந்தது. சீமான் அதை விட தாண்டி மிக சிறப்பாக பேசினாருன்னு மற்றவங்களாம் ஒத்துப்பாங்க. ஏன்னா நீங்கள் ஒத்துக்க மாட்டீங்க. முழுசாக போடுறா, முழுசாக போடு. மீண்டும் சொல்கிறேன், வன்னியரசுக்கும் இந்த மனோஜுக்கும் முட்டு போடுற வீரமணிக்கும் முதல்ல இன்னொருத்தன் விட்டுட்டேன். அப்பா அவனுக்கு தூக்கமே கிடையாதுங்க. எப்பா பாரு, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் அவன் உழைக்கிறானோ என்னன்னு தெரியல, அவன் அடுத்தவனை பற்றி சொல்கிறான். ஒரு உழைக்கிறாரோ என்னன்னு தெரியல, இவர் அடுத்தவங்க உழைப்புல வாழ்றாரு. முதல்ல நீ என்ன வேலை செய்யற? இப்போ நான் உன்னை பதிவில் போட்டேன், நேரடியாக இப்போ ஒரு கேள்வி கேட்குறேன். உனக்கு நீ எந்த இடத்துல வேலை செய்கிற? முதல்ல உன்னுடைய உழைப்புன்னா நீ எந்த இடத்துல கஷ்டப்பட்டு உழைக்கிற, உன்னுடைய தொழில் என்ன முதல்ல சொல். எப்படி அந்த வலையில இந்த வலைத்தளத்துலலாம் இப்படி கிறுக்கிறது தான் வேலையா? இதுதான் நீ பிழைக்கிற வேலையா? நீ இதுதான் வேலை செஞ்சுட்டு இருக்கியா? இந்த வேலை தான் சரியா? சரி, அப்படியே கூட இருக்கட்டும்டா. மக்கள் போகிற பிரச்சனையை தான் ஒரு பதிவு பண்ணியிருக்கீங்களாடா? ஏய், உங்க 4 பேரும் சொல்றா, வீதியில் இறங்கி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மக்களுக்காக போராடுறதுக்கு நீங்கள் முன்னாடி போயிருக்கீங்களா? எந்த ஒரு விஷயத்துக்காவது, பரந்தூர் விமான நிலையமாக இருக்கட்டும், சேலம் 8 வழி சாலையாக இருக்கட்டும், அப்புறமா வந்து இங்கே இப்போ இந்த பக்கத்து காட்டு இது அது துறைமுகம், அந்த துறைமுகத்துக்கு கூட அண்ணன் தான் போயிருக்காரு. எங்கள் அண்ணன் தான் 4 முறை போயிட்டு அந்த இடத்துல போராடி இருக்காரு. உங்கள் அண்ணன் திருமாவளவன் போயிருக்காரா? இல்லை இது இது பெரிய பருப்பு மாதிரி பேசுகிறாரு இடதுசாரி கொள்கை. அப்புறம் பேருனா மனோஜ் முட்டி போடுற வீரமணி, நீங்களாம் போய் அங்கே பேசுங்கடா. இதெல்லாம் வந்து எங்கள் அண்ணன் சீமான் தலைவராக போகிறாரு, முதல்ல நீங்கள் போய் பேசுங்கடா, மக்கள் பிரச்சனைக்கு போய் குரல் கொடுங்க. இது இந்த மாதிரி வலையில் வந்து காணொலி போட்டு மட்டும் ஒருத்தர் விமர்சனம் பண்ணிட்டா அது நீ பெரிய ஆள் கிடையாது. போய் மக்களுக்கு நின்று அந்த மக்களோட பிரச்சனை என்ன அதை முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட நின்று களத்தில் இறங்கி போராடுங்க. இல்லை உங்களோட இப்போ பெருசாக ஒரு தலைவர் இருக்கான் பாரு, அப்படியே போராளி நாங்கள் வந்து இப்படி அப்படின்னு எப்போ பாரு அண்ணன் சீமான் இதெல்லாம் பேசினா மட்டும் தமிழ் தேசிய சாதியவாதியம் அப்படி இப்படின்னு பேசுவோம் பாருங்க. அந்த இந்த டேனியல் பையன் மே 17 அவனை இட்டுன்னு போங்க, அந்த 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 பையனை இட்டுன்னு போங்க, அவனை இட்டுன்னு போயிட்டு போராடுங்க. அவன் இன்னும் பெரிய புரட்சியாளர் தானே, அந்த புரட்சியாளர் அவனை இட்டுன்னு போயிட்டு போராடி பெருசாக தீர்வு கண்டுருங்க பார்க்கலாம். நீங்கள் தான் தீர்வு காணக்கூடிய ஆளுங்களாச்சே, போய் தீர்வு காணுங்க பார்க்கலாம். ஒருத்துக்கும் தீர்வு காண மாட்டீங்க. ஆனால் பாருங்க, சீமான எதிர்ப்பு மட்டும்தான் முன்னாடி வச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு மக்கள் விஷயத்துக்கு போராடுங்க, நாங்கள் கூட உங்களை பாராட்டுறோம், மனசார பாராட்டுறோம். மக்கள் விஷயத்துக்காக இவங்க போய் போராடினாங்க, இவங்க குரல் கொடுத்தாங்க, இவங்களை வர இருக்கிறோம், உங்களோட போராட்டத்தை வர இருக்கிறோம், இப்படி தான் இருக்கணும், மக்களுக்காக நம்ம நிற்கணும், துணை நிற்கணும் அப்படின்னு நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம், உங்களோட துணை நிற்கிறோம். நீங்கள் அதெல்லாம் செய்யுங்க. அதெல்லாம் செய்யாமல் அதை விட்டுட்டு எப்பா பாரு ஒரு மனுஷனை பற்றி உங்கள் இஷ்டத்துக்கு வாந்தி எடுக்கிறது. வாங்கடா, மக்கள் பிரச்சனைகளை எடுத்து பேசுங்கடா. ஏன்டா எப்போ தான் மக்களை பற்றி பேசுங்க? மக்கள் தேவைக்கு என்னைக்கு தான் குரல் கொடுப்பீங்க? என்னைக்கு தான் உங்கள் பதிவு மக்களுக்காக இருக்கும்? எப்போ பாரு ஒரு கட்சி, ஏன் நாங்கள் ஆள் கட்சி கிடையாது, எதிர்கட்சி கிடையாது, ஏன் எங்களை பார்த்து இவ்வளோ துடிக்கிறீங்க நீங்கள்? இவ்வளோ பயம் என்ன உங்களுக்கு? ஓ, நாளைக்கு எதிர்காலத்தில் மக்களோட ஆதரவுலாம் மிகப்பெரிய அளவு வந்துட்டுனா, நாளைக்கு சீமான் வந்து ஒரு எதிர்கட்சியாவோ ஆளுங்கட்சியாவோ வந்துட்டாருன்னா நமக்கு இங்கே வேலையெல்லாம் போயிடுமே, அதாவது ஓசி சோறு இல்லாமல் போயிடுமே, நாளைக்கு சுண்டுறதுக்குன்னா வழி என்ன பண்ணுறது? அதனால் எப்படியாவது ஸ்டாலின்கிட்ட கறி கஞ்சி எப்படியாவது வாழ்ப்போம், வயிற்றை கழுவிக்கலாம். இந்த வாழ்க்கை தான் உங்களுக்கு. இந்த வாழ்க்கை ஏன்னா போய் வேலை செய்யுண்டா, உழைச்சிட்டு அதுக்கப்புறம் பேசுங்க. வலையிலையோ எதுலையோ நீங்கள் பேசுங்க. முதல்ல வேலை செய்யுங்க, வேலை செய்யுங்க, உழைச்சி சம்பாதிங்க. சீமானை உழைச்சி சம்பாதிக்கிறார். 24 மணி நேரத்தில் 4 மணி நேரம் மட்டும்தான் ஒரு மனுஷனுக்கு உறக்கமே. மீதி இருக்கிற நேரத்துலலாம் படிப்பு, உடற்பயிற்சி, மக்களோட பிரச்சனைகளை மைண்டில் வாங்கிட்டு அது போயிட்டு பேசுகிறாரு, போராடுறாரு. எத்தனை கூட்டங்கள் ஒரு இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய ஸ்டாலின் எத்தனை கூட்டத்தில் பேசியிருக்காருன்னு தெரியாது. நாங்கள் உங்களுக்கு நிறைய பேச்சுக்களை எடுத்து கொடுத்துருக்கோம், எல்லாம் எடுத்து பாருங்க. அந்த சீமானோட பேச்சுக்களை எடுத்து பேசுங்க, நீங்களாவது பேசுங்க. அவர் பேசுனதை எடுத்து நீங்கள் பேசுங்க, அப்படியாவது ஆளாகுங்க. உழைங்கடா. ஒன்று மக்களுக்காக போராடி உழைங்க, இல்லை உங்களுக்காவது எங்கன்னா போய் வேலை செஞ்சு உழைங்க. இல்லை என்ன பண்ணுங்க, 200 ரூபாய் கொடுக்குற காசுக்கு போய் கொடி பிடிங்க, கொடி பிடிங்க, திமுகவுக்கு போய் கொடி பிடிங்க, அந்த வேலை செய்யுங்க. தயவு செய்து சொல்கிறேன், 200 ரூபாய் கொடுப்பாங்க கொடி பிடிச்சா தாராளமாக. அதே மாதிரி பிரியாணி வந்துடும், கொடி பிடிச்சி பிரியாணி சாப்பிட்டு ஸ்டாலின் வாழ்க, உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்க, ஒருத்தருக்கு சபரிசன் வாழ்க. இது ஆனால் குடும்பத்துக்கு தான் நீங்கள் முட்டு கொடுக்குறீங்க, குடும்ப அரசியலுக்கு தான் நீங்கள் துணை போகிறீங்க.
நீங்கள் குடும்ப ஆட்சியோட கொத்த அடிமை. இன்னொருத்தன் பேசுகிற பாருங்க, உங்கள் மினிஸ்டர் ஒருத்தன், நாங்கள் கொத்த அடிமையாக இருக்கிறதுல ரொம்ப பெருமை எங்களுக்கு. தூ, அந்த மாதிரி கொத்த அடிமைடா நீங்கள். உங்களெல்லாம் பத்துல நீங்களாம் எதுக்கு இந்த ஜென்மங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்குது இப்போ பூமியில்? பாரமாக இருக்குங்கடா பூமிக்கு. பூமிக்கு நீங்களாம் பாரம். வேண்டாம், இந்த வாழ்க்கை உங்களுக்கு தேவையில்லை. ஒன்று, உங்கள் மனசான்றோட உழைங்க, உங்கள் மனசான்றுக்காகவாது உழைங்க, உழைச்சி சம்பாதிங்க. நான்லாம் உழைச்சிட்டு தான் நீங்கள் வந்து பேசுகிறேன். இதே 24 மணி நேரத்தில் ஒருத்தரை வன்மம் வாந்தி எடுக்கிறது என்னோட வேலை கிடையாது. ஆனால் உங்களுக்கு வாந்தி எடுக்கிறது தான் வேலை. பேசுறதெல்லாம் வாந்தி.